நான் ஒரு பேர் சொல்லுவேன், எப்படிப்பட்டவருன்னு சொல்லணும் சரிங்களா? Roman Reigns. அடடடட, அவரா பெஸ்ட்டு என்டர்டெய்னரு, அவரை யாருமே வீழ்த்த முடியாது, எவ்வளோ பெரிய பவரான ஆள், வீக்லி வீக்லி வந்துருவாருப்பா, அவர் இல்லாமல் ஷோவே இருக்காது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2023க்கு அப்புறமா சொன்னது. இப்போ நான் சொன்னது எதுவுமே Roman Reigns இல்லை. பணம் அதிகமாக தராங்க, மூவியில் நடிக்கணும் மற்றும் கெரியரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு டோட்டலி Roman Reigns பார்த்தீங்கன்னா தன்னுடைய கெரியரின் அகலபாதத்துக்கு போயிட்டார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Roman Reigns அகலபாதாளத்துக்கு போகிறதுக்கு காரணமான முக்கியமான டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வெட்டி பேச்சு வீணா போச்சு அப்படின்னு கூட நீங்கள் நினச்சிக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roman Reigns மக்கள் எல்லாருமே பூ பண்ணி இவன் வேண்டாம், இவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொன்ன Roman Reigns ட்ரைபிள் சீஃப் தான் வீத ஒன்றுடா வரும்போதே பார்த்தீங்கன்னா கையெழுத்து அப்படி தூக்கி நிற்குன்னு நிற்பாங்க மக்கள்லாம். அந்த அளவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு காரணம் இந்த ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற கேரக்டர். அந்த ட்ரைபிள் சீஃப் கேரக்டருக்காக Roman Reigns ரொம்பவே கடினப்பட்டார். ஈவன் ஸ்டார்டிங்கில் மக்கள் வெறுத்தாங்க, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்றி ஸோ பால் ஹேமன் அவர் கூட சேர்ந்ததுக்கப்புறமா ஆக்சுவலி ட்ரைபிள் சீஃப் கேரக்டர் வந்த உடனே பால் ஹேமன் ஒரே வாரத்தில் சேர்ந்துட்டார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைபிள் சீஃப் கேரக்டரை மென்மேலும் அதிகப்படுத்த Jey Uso, Jimmy Uso, Sami Zayn, Solo சிகோவான்னு சொல்லிட்டு அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி தான் இந்த ஸ்டோரியை பெரிய லெவலில் கொண்டு போனாங்க. Roman Reigns கிட்டத்தட்ட ஒரு பீக் லெவல் ஆஃப் the 2013 அப்படின்னு சொல்லலாம். அதாவது 2023 வரைக்கும் பார்த்தீங்கன்னா Roman Reigns யாருமே அசைக்க முடியாது அப்படிங்கிற பேர் இருந்தது. பொதுவாகவே Roman Reigns பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறது என்னதுன்னா அன்டிஸ்பியூட்டட் லாங்கஸ்ட் ரேஜிங் சாம்பியன். ஆனால் Roman Reigns இதுக்கு முன்னாடி WWE சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 100 நாள் கூட வச்சது இல்லைங்க, அதுக்குள்ளே தோற்று போயிருப்பார். அப்படிப்பட்ட Roman Reigns கிட்டத்தட்ட 100க்கு 10 மடங்குக்கு மேலே, அதாவது 1300 நாட்களுக்கு மேலே சாம்பியனாக இருந்து பல பேரையும் வியக்க அடித்தார். அந்த நாளெல்லாம் போரிங் அடிச்சா? கண்டிப்பாக இல்லை. Roman Reigns கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 வருஷத்துக்கு மேலே சாம்பியனாக இருந்தார். அந்த 3.5 வருஷமும் விதவிதமான அப்பியரன்ஸு, விதவிதமான ஸ்டோரி, போன ஸ்டோரியே இல்லைங்க. ஈவன் பிராக் லெஸ்னர் கூடலாம் அவ்வளோ நாள் போயிருப்பார். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஸ்டோரி. சம்மர் ஸ்லாம் ரிட்டர்ன் ஆன பிராக் லெஸ்னர் அடுத்த சம்மர் ஸ்லாம் வரைக்கும் Brock Lesnar versus Roman Reigns நடந்திருக்கும். சலிக்கவே இல்லையே. நிறைய விதவிதமான ஸ்டோரி. கோடி ரோட்ஸ் வெர்சஸ் Roman Reignsக்கான ஸ்டோரியை ஒரு வருஷம் இழுத்துருப்பானுங்க, சலிக்கவே இல்லையே. செம்மையாக இருந்தது உண்மையிலேயே. பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து ஒரு பீக் லெவல் தாங்க. மக்கள் அந்த அளவுக்கு சூப்பர் என்டர்டெய்னிங் பண்ணாங்க. சரிப்பா சூப்பராக என்டர்டெயின்மெண்ட்ஸ் பண்ணாரு சொல்கிற, பீக் லெவலில் இருந்தாலும் சரி சொன்னேன், அவர் எப்படி இந்த லெவலுக்கு வந்தாருன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து கோடி ரோட்ஸ் கிட்ட அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை தோத்ததுக்கு அப்புறமா அவர் வந்து அவருடைய கெரியரையே டோட்டலி பார்த்தீங்கன்னா லாஸ் பண்ணிட்டாருங்க. அவர் டோட்டலி கெரியரே லாஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. உண்மை என்னென்னா, கோடி ரோட்ஸ் கிட்ட தோத்ததுனாலலாம் Roman Reigns வந்து கெரியர் லாஸ் பண்ணலை. ஸ்டோரி லைன் டெவலப்மெண்ட்லேயும் Roman Reigns வர்றதுலேயும் தான் ஸ்டோரியையும் சரி அவருடைய கெரியரையும் சரி லாஸ் பண்ணிட்டார். Roman Reigns சாம்பியனாக இருக்கிறதுக்கு முன்னாடியும் தோற்று இருக்கிறாரு. Roman Reigns 1300 நாளுக்கு மேலே சாம்பியனாக இருந்தார். அப்பவும் ஜே ஊசோக்கிட்டலாம் தோக்க தான் செஞ்சார். ஆனால் கெரியரோட பீக்கில் தானே இருந்தார். அதுக்கு காரணம் வீக்லி வீக்லி வராரு Roman Reigns. அதாவது அவர் அப்போயே பார்ட் டைம் ஆகிட்டாலும் Roman Reigns இருக்கிறாருப்பா, இப்போ வருவார் அப்போ வருவார் அப்படிங்கிற கணிப்பு இருக்கும். இன்னொன்று இன்ட்ரன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இந்த டிகேஓ கிட்ட போனதுக்கப்புறமா தான் டபிள்யூ பார்த்தீங்கன்னா சாணி மாதிரி நாறிடுச்சு. அந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Roman Reigns versus Solo Sikoa அந்த ஸ்டோரியில் என்ன சவ்வாட்டம் அவ்வளோ நாளாங்க இழுப்பாங்க. எவ்வளோ நாள் முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் உண்மையிலேயே மக்கள் மத்தியில் வெறுப்பு உண்டாக்கிருச்சு. அண்ட் Roman Reigns பார்த்தீங்கன்னா பேப்பரியில் உள்ள கோடி ரோட்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸும் மேட்ச் நடந்ததில்ல. அதுக்கப்புறமா இப்போ தான் பிரான்சன் ரீடு கூட மேட்ச் விளையாடுறாரு. கிட்டத்தட்ட Roman Reigns எப்படி காட்டினாங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் மேன், அவர் அடிக்க முடியாது, அவர் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு காட்டினாங்க. அதாவது 3-4 பேர் வந்தாலும் தூக்கி போட்டு மிதிப்பார், சூப்பர்மேன் பஞ்சை போட்டு கெத்து காட்டுவார். ஆன்டி ஆட்டன் மேட்ரிடெல்லாம் இருக்கும்போது கூட அவர் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் இப்போ எப்படி காட்டுறாங்க? பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துட்டாங்கன்னா Roman Reigns செத்தாருங்க. அதுலேயும் பிரான்சன் ரீடெல்லாம் வந்தாருன்னா Roman Reigns தான் அடி வாங்கியே செத்துருவார். சுனாமி மனையிலேயே நனைஞ்சிருவார் Roman Reigns. அதுவும் பிரான் பிரேக்கர் சொல்லவே வேண்டாம். எங்க அந்த ஆள் ஜிம்மி ஊசோ ஜே ஊசோ எல்லாரும் இருக்கிறானுங்க. எல்லாரையும் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு ரோமன் ரெயின்ஸையும் தூக்கி போட்டு மிதிக்காரு. அதாவது ஒரு காலத்தில் 3-4 பேரை தூக்கி போட்டு மிதித்த ரோமன் ரெயின்ஸால் பிரான் பிரேக்கரை சமாளிக்க முடியலை. ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன்ஸை நம்ம ஈஸியாக கணிச்சிடலாங்க. Roman Reigns போகிறதையும் நம்ம ஈஸியாக கணிச்சிடலாம். என்ன எப்படி தெரியுமா? wrestlemania முடிஞ்சுதா, அதுக்கு அடுத்த வாரம் wrestlemania வேண்டாம், அதுக்கு பின்னாடி போவோமே, எப்போ போகலாம்? இது கரெக்டாக இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் ரம்பில் ரோமன் ரெயின்ஸுக்கு ஸ்ட்ரோம் ஸ்ட்ராங் போட்டிருப்பார், seth Rollins அட்டாக் பண்ணியிருப்பார். ஐயோ அதில் Roman Reigns மண்டை உடஞ்சிட்டு சில நாட்கள் வரமாட்டாருப்பா, பல நாட்கள் வரமாட்டாருப்பா. எத்தனை நாள் வரல? ஒரு 2 மாதம் வரல. அதுக்கப்புறமா திடீர்னு பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸுக்கும் சிஎம் பாக்கும் மேட்ச் நடக்கும்போது வர இருப்பான். அது பயங்கரமான ரிட்டர்ன். ஆக்சுவலி அதை மொதல் தடவை யூஸ் பண்ணியாச்சா? ஸ்டோரியை பார்த்துக்கோங்க. செகண்ட் டைம் எப்படி காட்டுறாங்க தெரியுமா? ரெசல்மேனியாக்கு அடுத்த நாள் Roman Reigns வராரு. அப்போ seth Rollins பயங்கரமாக அட்டாக் பண்ணியிருப்பாருப்பா. ஐயோ மண்டை உடஞ்சிருச்சுப்பா, இன்னும் கொஞ்ச நாள் வரமாட்டாருப்பா Roman Reigns. எவ்வளோ நாள் வரமாட்டார்? அது ஒரு 100 நாள் வரமாட்டார். எப்போ ரிட்டர்ன் ஆவார்? இதே மாதிரி ஷாக்கிங்காக ரிட்டர்ன் ஆவார் மண்டே நைட்டாவோட மெயின் ஈவெண்ட்டில். அந்த தீ மியூசிக்கை கேட்கும்போது எனக்கு மண்டை காண்டாகுதுங்க. ரோமன் ரெயின்ஸை தீ மியூசிக்கை கேட்டால் எனக்கு செம்ம காண்டாகுது. அது ஏன் அப்படிங்கிறத நான் ரெண்டாவது சொல்கிறேன், உங்களுக்கும் அது காண்டாகும், ரெண்டாவது நான் சொல்கிறேன். அதே மாதிரி மீண்டும் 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 அதுதான் ஃபோக்கஸிங் பண்ணி கொண்டுட்டே போகிறானுங்க. இப்போ கடைசியாக கூட அதுதான் பண்ணானுங்க. இப்போது சமீபத்தில் பிரான்சன் ரீடுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் மேட்ச் நடக்கும்போது Roman Reigns சில நாள் வரமாட்டார், படம் நடிக்க போகிறாருன்னு ஊருக்கே அம்மனம் ஆயிட்டு. இந்த இப்போ ட்ரிபிள் ஹெச்சே பார்த்தீங்கன்னா கொட்டடிச்சு என்ன பாருங்க படம் படிக்க போகிறாரு, ரோமன் படம் நடிக்க போகிறாரு, மூணு வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டார்ல. கோடி ரோட்ஸும் தெரிஞ்சிருச்சுல்ல. அதுக்குன்னு அத்தனை சுனாமி போட்டு ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு போகிறாங்களாம், ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு போகிறாங்களாம். Roman Reigns கவலைக்கிடம் எப்போ எப்படி எப்படி ஆவார்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு ஜிம்மியூஸ் அழுதுட்டு இருக்காராம். இப்படிலாம் போட்டு போட்டு உயிரை கொள்றானுங்க. அதான் டபிள்யூடபிள்யூ டேரக்டலி சொல்லிட்டாங்களே, நான் அந்த ஆள் வந்து படம் நடிக்க போகிறாரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர்லன்னு. இப்போ ஸ்ட்ரீட் ஃபைட்டர் படத்தில் நடிச்சிட்டு இருக்காராம். ஆனால் டபிள்யூ ஸ்டோரியின் படி பார்த்தீங்கன்னா அவர் ஆம்புலன்ஸ் இருக்காராம். ஓப்பன் டாக்காக சொல்லிட வேண்டியதானே. அதாவது மிந்தி வந்து டபிள்யூ வந்து ஸ்கிரிப்டட் இல்லை அப்படிங்கிறது சொல்ல மாட்டாங்கங்க. என்னதான் ஸ்கிரிப்டடுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும், டபிள்யூ தரப்புலேருந்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்போ இவனுங்களே பார்த்தீங்கன்னா ஊரறிய மைக்கு கொட்டு, என் இனிய மக்களே, இந்த டபிள்யூ வந்து ஸ்கிரிப்டட் ஷோ, நெட்ஃப்ளிக்ஸில் காசு கொடுத்து பாருங்கள், காசு கொடுத்து பாருங்கள், இனாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஊர் முழுக்க டம்பார் அடித்து கொட்டடிச்சிட்டு இப்போ வந்து கோடி ரோட்ஸுக்கு இன்ஜுரி, ரோமனுக்கு இன்ஜுரி அப்படின்னா நாஜி இது சரியா? இது உண்மையிலேயே சரியா? கரெக்டாக நான் சொல்கிறது கரெக்டு தானே? டபிள்யூ இதில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா மிந்தி இருந்தது டெவலப்மெண்ட் பரவாயில்லப்பா, ட்ரிபிள் ஹெச் எதுக்கு வந்தான் அப்படின்னு சொல்ல தோணுது. அதுக்கப்புறமா நான் சொன்னோம்ல, ரோமன் ரெயின்ஸோட தீம் மியூசிக்கை பார்த்தா வா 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 கடுப்பு தான் வருது. ஏன்னா அந்த ஆளுக்கு தீம் மியூசிக் அவ்வளோ நல்லா இருந்ததுங்க முன்னாடி. அந்த மியூசிக் பங்கமாக இருந்தது. அந்த ஹீல் கேரக்டரில் வருவாள். ஆக்சுவலி ரோமன் ரெயின்ஸோடைய பழைய தீம் மியூசிக்கோட அவர் ரிட்டர்ன் ஆகும்போது அந்த பயங்கரமாக இருந்தது தீம் மியூசிக். ஒரு முறை, அதாவது ஏ ரஹ்மான் சாங் மாதிரி தான், ஒரு முறை கேட்டார், கேட்க கேட்க மண்டைகளை ஓடிக்கிட்டு இருக்கும். பழைய தீம் மியூசிக் அப்படி இருந்தது. இந்த ரெஸில்மேனியாவில் என்ட்ரன்ஸில் Roman Reigns ஒரு தீம் மியூசிக் கொடுத்தாரு, நல்லா இருக்குப்பா அந்த தீம் மியூசிக் சூப்பராக இருந்தது அப்படின்னு தாங்க சும்மா தான் ஒரு வார்த்தை சொன்னோம். அதுக்கு ஒவ்வொரு வாரமும் அதே தீம் மியூசிக்லையா வரணும் ரோமனு. அதை உண்மையிலே அந்த போஜ் தீம் மியூசிக் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். இது ரொம்ப மைல்டாக இருக்குங்க. அது அந்த சவுண்டு கேட்டாலே அரங்காத்துரும் துன் அப்படின்னு. இது பாருங்க து துன் துன், ரொம்ப சைலண்டாக இருக்குது. Roman Reigns வரும்போது ரொம்ப சைலண்டாக இருக்குது. ஏதோ ராயல்ட்டிக்கு மியூசிக் மாதிரி இருக்குது. அது ஒரு எப்படி சொல்ல கேங்ஸ்டர் மியூசிக் மாதிரி இருந்தது, பங்கமாக இருக்கும். ஒரு கேஜிஎஃப் மியூசிக்குக்கும் ஆள போகலாம் தமிழ் மியூசிக் ஸ்டார்டிங் ஊ ஊன்னு போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. கேஜிஎஃப் மியூசிக் மாதிரி ரோமனுடைய ஃபஸ்ட்டு மியூசிக் அலற விடுற மாதிரி இருந்தது. அந்த மியூசிக்கை எதுக்கு விட்டீங்க? இது ராயல்ட்டிக்காக இருக்குது, நல்லா இருக்குது. அதுக்கு ஒவ்வொரு வாரமும் இதே சுற்றி சுற்றி காட்டிக்கிட்டே இருக்கணுமா? கடைசியாக அந்த ரோமன் ரெயின்ஸுடைய சர்வலுக்கு காரணம் ஸ்டோரி லைனு, தீ மியூசிக்கு மற்றும் பல விஷயங்கள் சொன்னாலும் முக்கியமான காரணம் ஒரே ஒருத்தன், அவன் பேர் தான் ராக். இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரி படத்தில் ரோமன் ரெயின்ஸை நடிக்க வச்சுட்டு ஹாலிவுட் பக்கம் வாங்க நல்லா இருக்கும் அப்படின்னு பொக்காவாயை வச்சு ஆட்டிட்டு இங்கே பாருங்கள் முழுக்க முழுக்க ஒரு ஹாலிவுட் படத்துலேயே போகிறாரு. ஆக்சுவலி ரோமன் சொல்லிட்டார், நான் ரிட்டைர்மெண்ட் ஆக மாட்டேன், நான் ஹாலிவுட் படத்துலேயும் நடிச்சுட்டு டபிள்யூலேயும் இருப்பேன்னு.
அதுக்குன்னு நம்ம WWEல இருக்கிற அவர் ஆல்ரெடி WWEல பார்ட் டைமர் இருக்கார். அந்த நாட்களையும் பார்க்க முடியாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ரோமன் ரெயின்ஸோட ஸ்டோரிலாம் இப்போல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. டேரெக்டாக ஒரு seth Rollins கூட மோதி இருந்தார். நீங்கள் wrestlemania வரைக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் seth Rollins ஸ்டோரிலாம் இழுப்பீங்க, சவ்வாட்டு இழுப்பீங்க. அதுக்கு பிரான் பிரேக்கர் கூட பிரான்சன் ரீட் கூட ஒவ்வொரு தடவை, அதாவது எவ்வளோ நாள் தாங்க பொறுக்கிறது இந்த seth Rollinsக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் wrestlemania நீங்கள் மேட்ச் வைப்பீங்களா? அது வரைக்கும் நாங்கள் பொறுத்துக்கிட்டே இருக்கணுமா? வச்சு தொலைய வேண்டியதானே, எவ்வளோ ஆப்போனன்ட்ஸ் இருக்கிறாங்க. இதுலையே தான் அந்த என்னது சொல்லுவாங்கல்ல, சேத்துலேயே தான் வரணுட்டே இருப்பீங்களா? எவ்வளோ நாள் இந்த seth Rollins Roman Reigns சொல்லி போன வருஷம் ஒரு அட்டாக் பண்ணார் wrestlemania, அடுத்து இந்த வருஷம் wrestlemania தான் ஸ்டோரி லைன் டெவலப் பண்ணுமா? அதாவது நமக்கு தெரிஞ்சிருச்சு எதை நடத்த போறீங்கன்னு, அது இவ்வளோ இதாக டீப்பாவாக கொண்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. இன்னொன்று, ரோமன் ரெயின்ஸை விட நிறைய டேலண்ட் ரெஸ்லர்ஸ் வந்துட்டாங்க. அவங்கள தான் ட்ரிபிள் ஹெச் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாரு, ஃபோக்கஸ் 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 அப்படின்னு. அப்படிங்க இருக்கும்போது ரோமன் ரெயின்ஸோடைய முன்னாடி உள்ள எல்லாமே போயிடுச்சுங்க. ஆக்சுவலி 2020 21 பார்த்தீங்கன்னா ரொம்ப அது ரோமன் ரெயின்ஸோட ஏரா அப்படி பூந்து விளையாடிருப்பார். ஸ்மாக் டவுன்னாலே ரோமன் தாங்க. அந்த டைமில் ஸ்மாக் டவுன்னாலே ரோமன் தான், ரோமன்னா ஸ்மாக் டவுன், ஸ்மாக் டவுன்னா ரோமன் அப்படி இருந்தது. அதுக்கப்புறமா பார்ட் டைம் ஆனாரு, ஆனாலும் ரோமன்னா ஸ்மாக் டவுன் தான் இருந்தது. இப்போ ரா வந்து ரோமனோட இதுன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? அதாவது ரா யாருடைய கோட்டை? seth Rollinsோட கோட்டை. ஸ்மாக் டவுன் யாரோட கோட்டை? அவரு கோடி ரோட்ஸோட கோட்டை. சரி, ரோமன் ரெயின்ஸுக்கு எந்த கோட்டை? கோட்டையை விட்டு விரட்டி விட்டாங்கப்பா அப்படிங்கிற நிலைமை தான். ரா பிராண்டில் இப்போ ரோமன் ரெயின்ஸ்காரர் ரா ரோமனுடைய கோட்டை அப்படின்னு சொல்ல முடியுதா? இல்லைல்ல. ஸோ அவரோட பழைய இடத்த எல்லாத்தையுமே டோட்டலி பார்த்தீங்கன்னா இழந்துட்டார். உண்மையை சொல்லணும்னா ஒரு காலத்தில் மரண மாசாக இருந்த Roman Reigns இப்போ மரணம் மொக்கை ஆகிட்டார்.